அன்னப்பறவைகள் உலாவுகின்ற வயல்களை உடைய ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஆண்டாள் அவதரித்தாள். அவள் நன்கு ஆராய்ந்து திருப்பாவையாகிற பிரபந்தத்தை இனிய இசையுடன் பாடி திருவரங்கச் செல்வனுக்கு ஒரு விலட்சணமான பாமாலையாக அத்தை சமர்ப்பித்தாள். அந்த திருப்பாவை வேதமனைத்துக்கும் வித்து என்று கொண்டாடப்படுகிறது. வேத வேதாந்த கருத்துக்களை நாம் அறியும் வண்ணம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. அதில் இன்றைய தினம் தூமணி மாடத்து என்று தொடங்குகிற 9ஆம் பாசுரம், 6ஆம் பாட்டிலிருந்து 15ஆம் பாட்டு வரை முற்பட உணர்ந்தவர்கள், அதாவது எழுந்தவர்கள், இன்னமும் உறங்கிக் கிடப்பவர்களை எழுப்புவதாக அமைந்துள்ளது. அதில் இன்றைய தினம் எழுப்பப்படுகிறவள் உபாயத்தினுடைய அத்தியவசாயத்தை உடையவள், அந்த நிஷ்டையிலே நிலை நின்னவள். பகவானை அடைய வேண்டும் தான், ஆனால் அதற்கான முயற்சிகளை நாம் செய்வதுங்கிறது தகாது. நாம் அவருடைய சொத்து, அவர்தான் சொத்தை உடையவர், எஜமானர், ஆத்மா அவருடையது. இதை ரட்சிக்கிற பொறுப்பு அதுவும் அவரை சார்ந்தது. அதைத்தான் சீதா பிராட்டியும் ஸ்ரீராமாயணத்தில் ரொம்ப அழகாக சொல்லுகிறாள். நான் நினைத்தேன்னு சொன்னால் ஒரு கணப்பொழுதிலே இந்த லங்கையை விட்டு என்னாலே வெளியேற முடியும், ராமனிடத்திலே செல்ல முடியும். ஆனால் அந்த காரியத்தை ஒருபோதும் நான் செய்ய மாட்டேன். என் தேவை அவருக்கு இருக்குமாகில் அவர்தான் சுவாமி, நான் சொத்து, என்னை காப்பது அவர் பொறுப்பு. அந்த பொறுப்பை உணர்ந்து அவர் செயல்படுவாரேயாகில் நிச்சயமாக இங்கே வருவார். ராவணனையும் லங்கையையும் முடித்து அழித்து என்னை அழைத்து கொண்டு போவார். அதுதான் அவருடைய பெருமைக்கு தகும் அப்படின்னு சொல்லுகிறாள். அந்த ஒரு மனநிலையிலே தான் இன்றைக்கு எழுப்பப்படுகின்றவளும் கிடக்கிறாள்.
அவளை மாமான் மகளேன்னு வெளியிலே இருக்கிறவர்கள் அழைக்கிறார்கள். ஆண்டாள் நாச்சியாருக்கு கோகுலத்திலே தனக்கு யாராவது உறவாக இருக்க மாட்டார்களாங்கிற ஏக்கம் இருக்கிறதாம். அந்த ஏக்கத்தை இன்றைய பாசுரத்தின் வாயிலாக தீர்த்து கொள்ளுகிறாள்னு சொல்லலாம். உறவு முறையில் அமைந்திருக்கிற பெண் பிள்ளை அவளே உணர்த்தப்படுகின்றாள். சாதாரணமாக சாஸ்திரங்கள் உறவுகளை பற்றி சொல்லும்போது இந்த உலக உறவுகளுக்கெல்லாம் அதிகப்படியான முக்கியத்துவம் தராதீர்கள், ஏன்னா இவர்களெல்லாம் ஆன்ம நன்மைக்கு உதவ மாட்டார்கள். நமக்கு உண்மையான பந்துக்கள் யாருன்னால் உறவினர்கள், பாகவதர்களே, இறை அடியவர்களே நம்முடைய உறவுகள் என்ன தகுந்தவர்கள் அப்படின்னு தான் சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அப்படி இருக்கிறச்சே இங்கே மாமான் மகளேன்னு அழைத்திருக்கிறாளே, இது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி எழுகிறது. அதுக்கு பதில் சொல்றா, தேக சம்பந்திகள், அதாவது நம்முடைய உறவினர்கள், அவர்கள் கொள்ளத்தகாதவர்கள் தான், ரொம்ப கொண்டாடத் தகுந்தவர்கள் அன்று. ஆனால் அவர்களே இறை அடியார்களாகவும் இருப்பின் அவர்களை நாம கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். இறை அடியவர்களாக இல்லைன்னு சொன்னால் உறுதியாக அவர்களை விட்டிட வேண்டும். அதனால பகவத் விஷயத்திலும் பாகவத் விஷயத்திலும் ஈடுபாடு உடையவர்கள்னு சொன்னால் அந்த உறவுகள் போற்றி பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய உறவுகள். அதனால தான் மாமான் மகளே என்று அழைக்கிறார்கள். அந்த மாமான் மகளுடைய வீடு எப்படி இருக்கிறதுனால் தூமணி மாடம், அது தூய்மையான மணிகளாலே சமைக்கப்பட்டிருக்கிற மாடங்களை உடைத்தான திருமாளிகை. ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுடைய ஹிதாம்சத்துக்கு, அதாவது நம்முடைய ஹிதாம்சத்துக்கு ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுடைய கிரக யாத்திரையை அனுசந்திக்க அமையும் அப்படின்னு சொல்லுவார்கள். நமக்கு ஏதாவது நன்மை சம்பாதிச்சுக்கணும், நம்முடைய ஆன்மா சுரட்சிதமாக இருக்க வேண்டும்னு நாம் எண்ணினோமாகில் நாம் ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஒரு பரம ஸ்ரீ வைஷ்ணவரை நாம் தேர்ந்தெடுத்து அவருடைய திருமாளிகை, அவருடைய இல்லம், அதுவே கதியாக நாம் வாழ்ந்திருக்க வேண்டுமாம். அவருக்குண்டான பணிவிடைகளை செய்து கொண்டு அவரே கதி, அவர் திருமாளிகையே கதின்னு இருந்து விட்டோம் என்னால் நமக்குண்டான நன்மைகள் தாமாக விளையுங்கிறார். இப்போ தூமணி மாடம், சுற்றும் விளக்கெரிய, உள்ளுக்குள்ள நல்லா பிரகாசமா இருக்கு, விளக்கே கண்ணில் படலை, ஆனா வெளிச்சம் நல்லா தெரிகிறது.
அந்த மாதிரி ரொம்ப உயர் ரக விளக்குகளை எல்லாம் அங்கே ஏற்றி வைத்திருக்கிறார்கள். தூபம் கமழ வாசனை நன்னா வருது. ஆனா அங்கே சாம்பிராணியோ அகிர் புகை ஊதுபத்தி இதெல்லாம் ஒன்றும் தெரியல. வாசனை கமகமன் வந்துட்டு இருக்கு. துயில் அணமேல் கண் வளரும். நாங்கள்லாம் கண்ணனை விட்டு பிரிந்து ரொம்ப சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறோம். தூக்கமே வரமாட்டேன் என்கிறது. நீ நன்னா பஞ்சமத்தையில படுத்துட்டு இருக்கியே மாமான் மகளே, எங்களுடைய மாமன் மகளே, மணிக்கதவம் தாழ் திறவாய். உன் வீட்டு கதவை எப்படி திறக்கணும்னு கூட எங்களுக்கு தெரியல. ஏன்னா மணிக்கதவமா இருக்கு. எங்க பிடிச்சு எங்கே திறக்க வேண்டும்? வெளிப்புறமாக கதவை இழுக்க வேண்டுமா, உட்புறமாக தள்ள வேண்டுமா? இந்த புஷ்ஷு புல்லுன்னா நமக்கே கூட சந்தேகம்தான். பல சந்தர்ப்பங்களிலே ஓரிரு கணங்கள் நாம் நின்று யோசிப்பது உண்டு. புஷ்ஷுனா தள்ளுன்னு அர்த்தமா, இல்லை இழுன்னு அர்த்தமா? புல்லுனா இழுன்னு அர்த்தமா, இல்லை தள்ளுன்னு அர்த்தமா? சந்தேகம் வருது இல்லையோ? அந்த மாதிரி தான் இருக்கிறார்கள் இந்த மாமான் மகள் வீட்டு வாசலிலே. மணிக்கதவம் தாழ்திறவாய். அவ ஒன்றும் பதில் சொல்லலை. உள்ளே இருந்து பக்கத்துல மாமி உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். மாமான் மகள்னா மாமி இருக்க வேண்டுமே. மாமீர் அவளை எழுப்பீரோ? நீங்களாவது சொல்லக்கூடாதா? அவளை எழுப்பக்கூடாதா? மற்றைய பெண்கள் எல்லாம் வந்து விட்டார்கள், நீ இப்படி உறங்கலாகுமோன்னு சொல்லி அவளை நீங்களேனும் எழுப்ப வேண்டுமே. மாமியும் மறுவார்த்தை பேசல. உடனே இவர்கள் சற்றே கோபமடைந்தவர்களாய், உள்ளே கிடக்கிறவளையும் நாம் கோபப்படுத்தினோம்னால் மறுவார்த்தை பேசுவள், உடனடியாக எழுந்து வருவள் அப்படின்னு எண்ணிக்கொண்டு, உன் மகள்தான் ஊமையோ, உன்னுடைய பெண் பிள்ளை ஊமையாகி போனாளோ, அன்றி செவிடோ, இல்லை காதுதான் கேட்பதில்லையோ, அனந்தலோ, ரொம்ப களைப்பாலே சோம்பலாலே உறங்கி கிடக்கிறாளோ, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, அவளை யாராவது காவலிட்டு வைத்திருக்கிறார்களா, எழுந்து கொள்ளவே கூடாதுன்னு சொல்லி மிரட்டி தங்களுடைய கட்டுப்பாட்டிலே காவலிலே வைத்திருக்கிறார்களா, இல்லை மந்திரம் போட்டு அவளை உறங்க பண்ணி இருக்கிறார்களா அப்படின்னு எல்லாம் கேட்க ஆரம்பித்தார்கள். மாமி பார்த்தா, இது என்னது, உன்மகள் தான் ஊமையோ அன்றை செவிடோ அப்படி இப்படின்னு இவர்கள் பல பேசிவிட்டார்கள். இவளை எழுப்புறதுக்கு அத்தனை கஷ்டப்பட வேண்டுமோ? இவ்வளவு சிரமங்கள் எல்லாம் பட வேண்டியது இல்லை. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவும் நவின்னேலோர் எம்பாவாய். நீங்கள் பகவானுடைய திருநாமங்களை தொடர்ச்சியாக சொல்லுங்கள். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு சொல்லிக்கொண்டே இருங்கள். ஆயிரம் ஆயிரமாக சகசிரநாமங்களை சொல்லுங்கள். அப்படி சொன்னீர்களாகில் அந்த திருநாமங்கள் செவிப்பட்டவாறே அவள் நிச்சயமாக எழுந்து வருவாள், உங்களோட இணைவாள் அப்படின்னு மாமி சொல்லுகிறாள். அப்ப இந்த பாசுரத்திலே நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டியது, பகவான் தான் உபாயம், வழி. அவரை அடைவதற்கு அவரே வழி. அந்த உறுதிப்பாடு ரொம்ப முக்கியம். அவர் நம்மை அடைவதற்கு தொடர்ச்சியாக பிரயத்னங்களை செய்து கொண்டிருக்கிறார். அந்த பிரயத்னங்களுக்கு தடையாக இல்லாதிருக்கையே நாம் செய்ய வேண்டியது. அடுத்தது உறவு முறைன்னு வந்துருத்துன்னா நம்முடைய உறவு முறையிலே இருப்பவர்கள் இறை அடியவர்களாகவும் பாகவத அடியவர்களாகவும் அவர்கள் இருப்பின் அவர்களை கணப்பொழுதும் பிரிகிலேனேன் நாம் இருக்க வேண்டும், விட்டு பிரிய மாட்டேன் இருக்க வேண்டும். அதே நமக்கு வாய்த்த உறவுகள் இந்த பகவத் பாகவத அபிமானம், அந்த ருச்சி, அதில் ஒரு ஈடுபாடு அதெல்லாம் இல்லாதவர்களாக இருப்பின் அக்கணமே அவர்கள் கைவிடத் தகுந்தவர்கள். இந்த அர்த்த விசேஷங்களை இந்த பாசுரத்தினாலே நாம் அறியப் பெறுகிறோம். நாளை உணர்த்தப்படுகின்றவள் அவள் எத்தன்மையள், அவளை எங்கனம் எழுப்புகிறார்கள்ங்கிறதை நாளை அனுபவிக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.